மகேஷ், இதுதான் வடைப்பாட்டி வீடு. வா உள்ள போவோம். வீட்ல ஆள் இருக்கீங்களா? வீட்ல ஆள் இருக்கீங்களா?
<laughs> என்ன அந்த ஆளு மட்டும் மனசு மாதிரி விடலன்னா எனக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கும்? நீயும் நானும் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்போம். இல்ல ஆரியா, நான் உன்னையும் எப்படி விட்டுருப்பேனா? உன்னையும் எப்படியாச்சும் அனுப்பிச்சு வச்சிருப்பேன்.
அவனை அனுப்பிச்சு வச்சுட்டு நீ மட்டும் ஒட்டகம் வச்சுட்டு இருந்திருப்பியோ?
சரி விடுங்க சித்தி, அதையெல்லாம் முடிஞ்சு போச்சே.
அது எப்படி விட முடியும்? இனிமே இந்த மாதிரி தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காத. அதுக்கப்புறம் உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்.
<laughs> சித்தி முழிக்கிறதுக்கு நானும் இருக்க மாட்டேன்னு இந்த மாதிரி பண்ணா என்னதான் அங்க பிடிச்சி வச்சிருவாவுல. மென்டல் கணக்கா சிரிச்சுக்கிட்டு இருக்காத. எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிட்டு கிடந்த லூசு.
வடைப்பாட்டி, வடைப்பாட்டி.
வாங்க வாங்க.
என்ன ஒய், நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். எங்கதான் இருக்கீங்களா?
என்னம்மா வேற எதுவும் ஏஜென்ட் கிட்ட உன் புருஷன் துட்டு கொடுத்து ஏமாந்துட்டானா?
<laughs> இல்ல நான் இல்ல, வேற ஒரு விஷயமா பேச வந்திருக்கேன்.
வாட்டி சுந்தரி, உன் புருஷன் நல்லா இருக்கானாட்டி? நல்ல சாப்பாடு போட்டியா அவனுக்கு?
ஆமா பாட்டி, நேத்து கோழி குழம்பு, அதுக்கு முதல் நாள் ஆட்டு குழம்பு, இன்னைக்கு மீன் குழம்பு.
இத்தனை குழம்பும் தின்னுந்தான் இப்படி எலும்பும் தோலுமா இருக்கானா?
தாத்தா அங்க சரியான சாப்பாடே இல்லை தாத்தா.
இல்லைனா மட்டும் நீ குண்டாவா இருப்ப, நீ இப்படிதானே இருப்ப.
அத சொல்லுங்க பாட்டி. என்ன என் புருஷனை காப்பாத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வார்த்தையால நன்றி சொன்னாலும் சரியாவாது. அது மட்டும் இல்லாம உங்க உசுரையே பணைய வச்சு என் புருஷனை காப்பாத்திருக்கீங்க. இதுக்கு என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியல.
ஏம்மா எந்திரிமா. இம்மா என்னம்மா காலெல்லாம் விழுந்துக்கிட்டு எந்திரிமா.
மனசார காலில் விழுந்துதான் நான் உங்களுக்கு நன்றி செலுத்துறேன். என்ன நீங்க எங்களுக்காக மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கீங்க. அதனால உங்களுக்கு என்ன கைமாறு செய்யலன்னு எனக்கே தெரியல. ஒரு கோடி ரூபாய்க்கு உங்க சொத்தையும் வித்து என் புருஷனுக்காக ரெண்டு வருஷம் கொத்தடிமையா போகணும்னு நீங்க கேட்டிருக்கீங்க. இந்த உலகத்துல யாருமே எனக்கு இப்படி ஒரு உதவி செய்ய மாட்டாங்க. என் கூட பிறந்த அண்ணன் கூட எனக்கு இப்படி செஞ்சிருக்க மாட்டாரு. அவர் பொண்ணுட்டு பிள்ளைகளை விட்டுட்டு அவர் எப்படி போவாரு? அப்படி இருக்கும்போது நீங்க இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியலண்ணே.
சரிம்மா இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன நான் ஆபீஸ்ல வேலை பார்க்குற டைம்ல ரெண்டு சென்ட் இடம் ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல வாங்கி போட்டிருக்கேன். இதை வாங்கிக்கிடுங்க என்ன. என் என்கிட்ட இருக்கிறது இது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
ஏம்மா நான் உன்னையே என் தங்கச்சி மாதிரி நினைச்சிட்டு உதவி பண்ணம்மா. இந்த மாதிரி இடம் கடன்லாம் கொடுத்துட்டு இருக்காதம்மா, லூசாம்மா நீ. அண்ணா வாங்கிக்கோங்கண்ணே. டேய் தம்பி, நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா அங்கேயே விட்டு வந்திருப்பேன்.
பரவாயில்ல என்ன வாங்கிக்கிடுங்க.
ஏம்மா சுந்தரி, எங்க வீட்டுக்கு நான் ஒத்த பையன். எங்க அம்மா அப்பா சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா எங்க சித்தப்பா தான் என்னை வளர்த்தாரு. எங்க சித்தி சித்தப்பா, ஆரியா என் கூட பிறந்த தம்பி தான். அவன் என்னைக்குமே சித்தப்பா பையனை நான் பார்த்ததே கிடையாதுமா. அதுக்கப்புறமா எனக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு கூட நான் வளர்ந்ததே கிடையாது. அதனால உன்னை ஒரு சகோதரியா நான் நினைச்சு நான் உதவி பண்ணதான் நினைச்சுக்கோ. தயவு செஞ்சு பத்திரத்தை தூக்கிட்டு ஓடிடு.
வாங்கிக்கோங்க நோய், என்னோட சந்தோஷத்துக்காக வாங்கிக்கோங்க.
உனக்கு ஒரு குட்டி பையன் இருக்கான்ல? சரி சரி, அந்த பையனுக்கு பிறந்த நாள் எப்போ வருது?
அவன் பிறந்த நாள் அடுத்த மாசம் தான் இருக்கு.
அதுக்கு நான் கொடுக்குற கிஃப்டா வச்சுக்கோ, சரியா? உள்ள வைமா.
சரி சரி சுந்தரி, எமோஷனல குறை எமோஷனல குறை, பத்திரத்தை வச்சுக்கோ. அவனுக்கு இல்லாத இடமாட்டி எம்பிட்டு இடம் வாங்கி போட்டிருக்கான் தெரியுமா?
வடிவு பாட்டி, அவருக்கு ஏகப்பட்ட இடம் இருக்கலாம், ஆனா எங்களுக்கு இருக்கிறது இந்த ஒரே இடம். எங்களுக்கு இது பெரிய சொத்து தான். எங்க சொத்தை அவர்கிட்ட நாங்க கொடுக்கோம்.
வேண்டாமா, உன் பையனுக்கு நான் கொடுக்குற கிஃப்டா வச்சுக்கோ. நிறைய எங்களுக்கு பண்ணிட்டீங்கன்னா எப்படி கைமாறு பண்ண போறோம்னு தெரியாம முழி பிதுங்கிட்டு அலையுதோம். தம்பி, நீ கை மாறும் பண்ண வேண்டாம், கால் மாறும் பண்ண வேண்டாம். நல்ல ஒரு வேலைக்கு போய் உன் குடும்பத்தை பாரு. உன் ஒய்ஃபை கஷ்டப்படுத்தாத, அவங்களாம் ரொம்ப நொந்துட்டாங்க. உன் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு நல்லா வளர்த்துக்கோ. இதுதான் நீ எனக்கு பண்ற கைமாறு, சரியா? ஆ சரிண்ணே.
ஆரியா, உங்களுக்கும் thanks.
ஆ சரி.
ஏட்டி ஆரியா உடனே டக்குன்னு குனிஞ்சிருவான். என்ன இருந்தாலும் ஆரியா சுந்தரிய ஒரு காலத்தில் ஒன் சைடாக லவ் பண்ணாமல மெண்டல் மாதிரி அவளை தூக்கிட்டு தலையில் வச்சுட்டு ஓடுவானே.
ஆமா கிறுக்கு பைய.
ரெண்டு பேரும் காஃபி குடிக்கீங்களா டீ குடிக்கீங்களா?
இல்லைண்ணா, எதுவும் வேண்டாண்ணே, நாங்க போயிட்டாரோ. வடிவு பாட்டி, தாத்தா போயிட்டாரே.
கேட்டி மறுபடியும் தென்னந்தோப்புக்கு கணக்கு பிள்ளையா வாட்டி.
தாத்தோய், ஆபீஸ் முடிஞ்சு வர்றதுக்கே அஞ்சரை ஆறு மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் பிள்ளைய பார்க்க கரெக்டா சரியா இருக்கு நேரம். வேணா ஒண்ணு பண்ணும், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வேணா ஒரு ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி உமருடைய தோட்டத்துல வந்து கணக்கு எழுதி கொடுத்துட்டு போறேன். சம்பளம்லாம் வேண்டாம்.
அது எப்படி சம்பளம்லாம் உண்டு. சரி அப்ப ஞாயிற்றுக்கிழமை வா.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு விட்டுரும். நாளையில இருந்து அடுத்த வாரத்துல இருந்து வாரேன்.
ஆ சரி.
இப்ப தம்பி எதாவது சாப்பிடுதியாப்பா? பார்க்கவே பரிதாபமா இருக்கே.
இல்ல பாட்டி, இந்த இப்ப சாப்பிட்டு தான் வாரோம். சுந்தரிமா கிளம்புமா?
மறுபடியும் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிடா, போயிட்டாரே.
ஆ சரிம்மா.
சார் வாங்க மாட்டேன்ட்டாரா இடத்த.
அவர் எப்படி வாங்குவாரு? ஒரு கோடி ரூபாயை கொடுக்க துணிஞ்சவர் இந்த இடத்த வாங்குவாரோ?
நல்ல மனுஷன். கடவுள் கடவுள் அப்படி கோயில வேண்டதும் பத்தியா, கடவுள் வந்து நேர்ல இறங்கி வர மாட்டாரு. நல்ல மனசால நமக்கு அனுப்பி விடுவாரு.
ஆமா சுண்டல்மா.
நம்ம பிள்ளைக்கு இவரையும் ஒரு மாமாட்ட சொல்லி வளர்க்கணும்.
நீ என்ன தலையை குனிஞ்சிட்டு கிடக்க? என்னாச்சு இல?
அது ஒரு பழைய கதை, முடிந்த கதை, சோக கதை.
வாயை மூடு, மூக்குல டிஞ்சு வச்சிருவேன்.
இது ஒண்ணுதான் தெரியும், டெஞ்சு வச்சிருவோன்னு நொஞ்சு வச்சிருவோன்னு. போ போய் சாப்பிடுங்க ரெண்டு பேரும், ஓடுங்க. நீ யாரும் ஆயிட்டு காலைல சாப்பாடு இன்னும் போடாம இருக்காவோ வயிற்றுக்குள்ள.
இந்தா பசி எடுத்துட்டு இந்த கிளம்ப வேண்டியதான் சித்தி. இல்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டு சாப்பிடுவோன்னே ஒரு பத்து நாள் கிட்ட ஆயிட்டு பத்தியா? நான் எந்திரிச்சது ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் வருவேன். நீ வேணா போய் பண்ணு போன சாப்பிட போறேன். மது எங்க?
எங்க உறங்கிட்டு கிடப்பா பத்து மணி வர.
அந்த நாள் பூரா வேலைக்கு போறாள், அன்னைக்கு ஒரு நாள் தானே தூங்குறா. உனக்கு என்ன பேதி எடுக்கு?
பொண்டாட்டிய ஒரு வாரத்தை பேச விட மாட்டான் சரிட்டு பைய.
ஆனால் நான் அப்படி கிடையாது தெரியுமா படிவு. உன்னை யார் பேசினாலும் நான் சும்மாவே இருப்பேன், கோபமே வராது எனக்கு. நான் நல்லவ தானே, நல்ல புருஷன் தானே.
அதான் எல்லார்ட்டையும் விட்டு விட்டு கொடுத்து பேசுவீர. மூஞ்சும் மோர கட்டையும் பாரு.
இவளுக்கு சாதகமாக தானே பேசணும்.
இழிச்சக்கா, மகாராஜன் பையன் வந்தாச்சுல, நிச்சயதார்த்தத்தை சீக்கிரம் வச்சு விடுங்க, ரொம்ப நாளா இழுத்துட்டு கிடக்கு.
ரொம்ப நாள் இருக்கிறது வயசான பாட்டியா? ஆமா, தேதியை குறிக்கணும். குறியான நிச்சயதார்த்த புடவெல்லாம் ஏற்கனவே எடுத்தாச்சு. தேதியை குறிச்சு நிச்சயதார்த்தத்தை வச்சு விட்டோம்னா அப்புறம் கல்யாணத்தை முடிச்சு விட்டுறலாம்ல.
ரொம்ப அவசரப்படாதியோ, கொஞ்ச நாள் போட்டுமே, அந்த பிள்ளை சின்ன பிள்ளை தானே.
ஏடி பேசி வச்சது தானே, புதுசா உளறிட்டு இருக்க?
இல்லைக்கா, மகாராஜனே வெளிநாட்டுல இருந்து தப்பிச்சு கிப்பிச்சு இப்போ தான் வந்திருக்காரு. திருப்பி அடுத்தது அதே மாதிரி ஒரு அரைமண்டல் காரியத்தை பண்ணிடக்கூடாதுல்ல, அதில் பார்த்து நிதானமாக பொறுமையாக அதெல்லாம் செய்யுங்க.
இவ ஏதாவது தூண்டி விட்டு கிடப்பா.
அவ சொல்றது கொஞ்சம் கரெக்டு தானே டி. அந்த மகாராஜன்ட்ட சொல்லணும், எப்ப இனிமே இதே மாதிரி அடுத்து யாரையும் காப்பாற்ற போறது சரிதான். நான் என் வாழ்க்கையை ஒப்படைக்கேன், என் வாழ்க்கையை தியாகம் பண்றேன்னு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போய் உட்காந்துக்கிடுவியாப்பான்னு கேட்டுக்கிடணும்ல. நம்ம இங்க உட்காந்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருப்போம். பூ வச்சுட்டு போயிட்டாவள இந்த மாப்பிள்ளை தானே. அந்த பையன் அவன் பாட்டுக்கு அங்க போயிட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் உட்காந்துக்கிட்டா நம்ம என்ன செய்ய முடியும்?
இனி நம்ம ஊர்ல யாரும் வெளிநாட்டுல இல்லக்கா, ஆனா அப்படிலாம் நடக்காது.
வெளிநாட்டுல இருக்கிறது இல்லாதது ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி தியாகம் பண்றதெல்லாம் ஓகே தான். அதுக்குன்னு தன்னையே தன்னைத்தானே கொண்டுட்டு இன்னொருத்தங்க தியாகம் பண்றதுங்கிறது எனக்கு வித்தியாசமா தெரியுது.
ரெண்டு பேரும் வாயை வச்சுட்டு சும்மா இருமா, நெட்ட வழியும் கீதா ஒரு காசுக்கு ஆக மாட்டாளுவோ. ஏக்கா நீங்க அதெல்லாம் இந்த பையன் பேசிக்கிடுங்கக்கா.
ஆமாம்மா, அந்த பையன்ட்ட சொல்லிடணும் பத்துக்க. எப்பா இந்த மாதிரி எதுவும்னா முதல்ல சொல்லிருங்கோ. நம்ம பிள்ளை நம்ம பிள்ளை வாழ்க்கை தானே நமக்கு முக்கியம். ஆ இந்த பையனோட எங்கேயாவது வெளிநாட்டுல போய்கிட்டு அங்க உட்கா தியாகம் பண்றீங்க தியாகம் பண்ணி உட்காந்துக்கிட்டா நம்ம கஷ்டம்ல.
அதை ஒரு நாள் அவங்க வீட்டுல எல்லாரும் இருக்கும்போது நீங்க போய் பேசிட்டு வந்துருங்க. மேனேஜரை கூட்டி போய் பேசிட்டு வாங்க.
ஆமா ஆமா, பேசணும். ஹலோ கண்ணா, எல்லா கண்ணாவும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்க சாலினக்கா, சாயந்தரம் டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் மரத்தடியில உட்காந்து பேசுவோமேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
பியாத்தி என்ன செய்தா, உறங்குதாளா? ஆமா ஆமா, குழந்தை கண்ணா தூங்கிட்டு இருக்கா.
ஆமாம், அந்த குழந்தையும் விட்டு வைக்கலையா, அதுவும் கண்ணாதானா?
எல்லாருமே எனக்கு கண்ணா தான் நெட்ட கண்ணா.
ஏக்கா இருங்கக்கா.
ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன் கண்ணா, வேற ஒன்றும் இல்லை. டிசம்பர் ஃபர்ஸ்ட் ஆனாலே கிறிஸ்மஸ்க்கான ஸ்டார் லைட்ஸ் எல்லாமே நாங்கள் போட்டுருவோம். இந்த வாட்டி இன்னும் போடலை. மாப்பிள்ளை கண்ணா கொஞ்சம் பிஸியாக இருக்காரு. அதே மாதிரி நம்ம ஏஞ்சல் கண்ணாவும் டெலிவரி ஆயிருக்கு. அவளும் ரொம்ப அங்கங்கன்னு ஏறி கீறி வேலை செய்ய முடியாது. நீங்கள் எல்லா கண்ணாவும் வந்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு நம்ம ஸ்டார்ஸ் எல்லாம் போட்டு லைட் எல்லாம் போட்டு விட்டுறலாம். எப்படி கண்ணா, ராத்திரி வர முடியுமா?
ஆ நாங்க அஞ்சு பேரும் வந்துருந்தோம்க்கா.
நாலு பேர் தானே கண்ணா இருக்கீங்க?
சுந்தரியும் எங்க குரூப்ல உள்ளவ தானக்கா, எங்க போனாலும் நாங்க அஞ்சு பேரா தான் வருவோம்.
அவ புருஷனா இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கான். அவங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன எதுக்கு கிடக்கணும், நாம போவோங்க. அவ ஜாலியா இருக்கட்டும்.
<laughs> ஆ சரி சரி சரிக்கா, நாங்க நாலு பேர் வரோம்.
சரி கண்ணா, ஒரு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள வாங்க, எல்லாத்தையும் போட்டுருவோம்.
ஆ சரிக்கா.
ஐ ஜாலி ஜாலி, சாயந்தரம் ஸ்டார் போட போறோம்.
சீக்கிரம் வாங்க, நேரத்தோடி போய் ஸ்டாரை மாட்டி விட்டு வரணும்.
லட்சுமி அக்கா வீட்டில் லைட் எரியுதே.
ஏம்மா எட்டு மணிக்கு எல்லார் வீட்லயும் லைட் எரியுமா? பன்னெண்டு மணிக்கு மேலே லைட் எரிஞ்சாதான் தப்பு.
ராத்திரி ரோட்ல போவதுக்கு பயமா தான் இருக்கு. கள்ள பையவனும் வந்துடக்கூடாது, பின்னாடி ஓடி செயினகின அத்துடக்கூடாதுல்ல, பயமா இருக்குப்பா.
நான் அதனால தங்கமே போடுறது கிடையாது தெரியுமா, கவரிங் செயின்.
எனக்கு கல்லனுக்கு கூட பயம் கிடையாது, அடிச்சு தூக்கி வீசிடுவேன். பிஐனா தான் பயம்.
ஆமா, இவ அப்படியே அடிச்சு தூக்கி வீசிடுவா. பெறத்தால ஏதோ நிக்கி.
என்ன நிக்கிட்டி? என்ன நிக்கி? ஐஸ்கிரீம் வண்டியா?
இல்ல, ரெண்டு கையும் இப்படி பிளந்து வச்சுட்டு ஏதோ ஒண்ணு நின்ன மாதிரி இருந்ததுக்கா. சரி வாங்க, நேரத்தோடி போவும், பயமா இருக்கு.
மனபிராந்திக்கா.
போட்டி லூசு, நான்லாம் குடிக்க மாட்டேன். பிராந்தியம் பிராந்தி.
பயப்படக்கூடாதுக்கா, தைரியமாக இருக்கணும். ஆமாம், என்ன மாதிரி.
nettavalli எதுக்கு கொண்டையை பிடிச்சி இழுக்கட்டி?
ஆமாம், நான் கொண்டே பிடிச்சி இழுக்கேன். உங்களுக்கு மெண்டல் ஆயிட்டீங்களா?
யாரோ என் கொண்டையை பிடிச்சி இழுத்தாவோ, யாருன்னு தெரியல, பயமா இருக்கு.
மூஞ்சி கற்கல்ல இப்படி ஒதுக்குப்புறமான இடத்துல அலையக்கூடாது. சும்மாவா பெரிய ஆட்கள் சொல்லியிருக்காவோ? நேரத்தோடி வாங்கட்டி.
இந்த அக்காக்கு சும்மாவே கண்ணு தெரியாது. ஏற்கனவே அங்கே கண்ணாடி போடுற மாதிரி தான் இருக்குது. கண்ணாடி போடணும் போட மாட்டாவோ, பெருசாக நாம் கண்ணாடி போடக்கூடாது ஸ்டைலாக இருக்கணும்னு நினைக்காவோ. நாங்களாம் போடலையா? கண் பார்வை குறைஞ்சோடனே கண்ணாடியை போடுங்க. வெளில வெளியே ஏதாவது துணி தெரிஞ்சிருக்கும், உடனே அங்கே ஆள் தெரியுது உருவம் தெரியுதுங்க வேண்டியது.
எவ்வளவோ பியாயி பேன்னு பியாசி நெசமான பேயை இழுத்துருவாளுவோ போல. வாங்கட்டி முன்னாடி. கீதா பாப்பா அழகா இருப்பா, எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். லவ் you Geetha செல்லம்.